மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் பணி நிறைவு பெற்ற 8 ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் ஒன்றிய தலைவர் ராஜராஜன் தலைமையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் ந. கம்பன், மாநில துணைத் தலைவர் ச. கார்த்திகேயன், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆ. கலைச்செல்வி, ஒன்றிய மகளிரணி செயலாளர் நா. ராஜலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் பொதுச் செயலாளரும் மற்றும் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளருமான ரா. தாஸ், பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் மாநில துணை பொதுச் செயலாளரும் முதலைமேடு பள்ளி தலைமை ஆசிரியருமான கோ. கமலநாதன், மாவட்ட செயலாளரும் சீயாளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியருமான சே. சண்முகசுந்தரம், செம்பிய வேளன்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை சிவவேம்பு, பழையபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ச. வசந்தி, நாதல்படுகை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜே. ஜான்சன், ஆலங்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ச. முத்துக்குமார், ஓலையாம்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் பட்டதாரி ஆசிரியை ஜெயக்குமாரி, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினரும் முதலைமேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் இடைநிலை ஆசிரியருமான வி. ரமேஷ் ஆகியோர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். பின்னர் அவர் பேசுகையில், சம வேலை சம ஊதியம், மாநில அரசிடம் ஓய்வூதிய கோரிக்கைகளுக்காக வாதாடி போராடி வருகிறோம். ஏற்கனவே மத்திய அரசில் பணிபுரிவோருக்கு இணையான ஊதியத்தை பெற்று தந்திருக்கிறோம். பென்ஷன் பெற்றுத்தரும் வரை ஓயமாட்டோம் என்று உறுதியளிக்கிறேன் என்றார். இதில் முன்னாள் மாநில ஓய்வு பிரிவு செயலாளர் ஆ. வெங்கடாஜலபதி, முன்னாள் மாவட்ட தலைவர் பி. மகாலிங்கம், முன்னாள் தலைவர் எஸ். கலியபெருமாள், முன்னாள் துணைத் தலைவர் வ. உதயகுமார் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஒன்றிய செயலாளர் ஜே. சங்கர் வரவேற்றார். ஒன்றிய பொருளாளர் ச. சுந்தரமூர்த்தி நன்றி கூறினார். இனி நீங்கள் நிகழ்வுகளை பார்க்கலாம்.
இந்த களப்பணிக்கு முக்கிய காரணமே அவருடைய துணைவியார். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டு அந்த பொறுமையின் சிகரமாக இவரை இன்று கலைஞராக உருவாக்கி அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த பெருமை எல்லாம் அவர்களை சேரும், அவருடைய குடும்பத்துடைய பிள்ளைகளை சேரும். இந்த இல்ல விழாவுக்கு சென்ற பொழுது திக்குமுக்காடுகிறது. அந்த திருமண விழாவை எங்களால் உள்ளாரே நுழைய முடியவில்லை. அப்படி அவருடைய செல்வாக்கு, அவருடைய பழகிய விதம் அந்த இடத்திலே நான் பார்த்த நிகழ்வை மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, அவருடைய அர்ப்பணிப்புக்கும் அவருடைய களப்பணிக்கும் அது ஒரு சான்றாக இருந்தது என்று சொன்னார். இந்த இடத்தில் நான் கேட்டேன், ஏன் மக்கள் கூட்டம் திரண்டு வந்திருக்கும் என்று. ஆனால் ஆசிரியர்கள் மட்டுமே அரங்கத்தை நிரப்பக்கூடிய ஒரே கூட்டமாக கொள்ளிடத்திலே நடத்தி கொண்டு வருவது இந்த கொள்ளிடத்துடைய வலிமையாக நான் கருதுகிறேன் நண்பர்களே. பல இடத்தில் பணி நிறைவு பாராட்டு நிகழ்விலே உற்றார் உறவினர்களெல்லாம் மக்கள் வந்து விடுவார்கள், நண்பர்கள் ஏராளம், கட்சி தோழர்கள் வருவார்கள். ஆனால் இயக்கத்திற்கு மட்டுமே அடையாளம் கொடுத்து நடத்துகிற ஒரே விழாவாக கொள்ளிடத்திலே பணி நிறைவு பாராட்டு விழா நடத்துகிற செயல் வீரர்களுடைய கட்டுப்பாடை நான் நெஞ்சம் நிறைந்து பாராட்டுகிறேன். அதே போன்று அவருக்கு ஈடு இணையாக அவரோடு ஓடுறது சாதாரண விஷயம் அல்ல. அவருடைய துணைவியார் கூட கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியுதோ இல்லையோ, பேலன்ஸ் பண்ண ஒரே மனிதர் நம்முடைய சண்முகநாதன் தோழர் தான். அவர் கோபத்துல இவர் தணிக்கிறதோ, அவர் சந்தோஷப்படும் போது இவங்க கோபப்படுறதோ, ஆனா உண்மையான கணவன் மனைவி இவங்களா என்பதற்கு தான் சங்கரை சொல்றாரு, தாய் நீங்க தந்தை நீங்க அப்படின்னு. இந்த கொள்ளிட வட்டாரத்தை அப்படி ஒரு குடும்பமாக அரவணைத்து சென்ற அந்த பாங்கு போற்றுதலுக்குரியது. அவரையும் அவருடைய இல்லத்தார் குறிப்பு அருமை சகோதரி அருமையான சண்முக சுந்தரம் சாதாரண சுந்தரம் அல்ல. அவருக்கு இருக்கிற பலம் ஆட்சியாளர் பலம். நேரடியா போயிட்டு அங்கேயே கூட வாழ்த்து பெற்றிருக்கலாம், இல்ல இங்க கூட வந்துட்டு வாழ்த்துக்குன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என் இயக்கம்தான் முத்தாய்ப்பான முதல் கடமை. இயக்கம் அழைக்கிற, இயக்கம் வைக்கிற அந்த பாராட்டு நிகழ்வுதான் என்னுடைய இதயத்திற்கு இதமாக இருக்கும் என்ற உத்தரவாதத்தை ஏற்படுத்தி இங்கே மகிழ்ச்சியோடு இருக்கிறார் நான் நம்புகின்றேன். இப்படி களம் கண்ட இரண்டு பேர், அப்ப மற்றவங்க எல்லாம் இல்லையா என்று நினைத்தால் அவர்களுக்கு அதை விட திறமையானவர்களாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்கள். காரணம், இங்கே அருமை தோழர்கள் இவரோடு நம்முடைய இயக்க களத்தோடு ஈடுபடுக்கிற வகையில இவர்கள் அழைக்கிற போராட்டத்தில், மாநிலம் அழைக்கிற போராட்டத்தில் எல்லாம் ஓடோடு வந்து இந்த களத்திலே அரவணைத்த போர் வாட்களாக இயக்க கண்மணிகளாக இங்கே அமர்ந்திருக்கிற அருமை தோழர் வேம்பு அவர்களே, அருமை தோழர் வசந்தி அவர்களே, தோழர் ஜான்சன் அவர்களே, தோழர் முத்துக்குமார் அவர்களே, தோழர் ஜெயக்குமாரி அவர்களே, அருமை தோழர் ரமேஷ் அவர்களே, இந்த பணி நிறைவு செய்கிற உங்கள் அனைவருக்கும் லட்சம் லட்ச ஆசிரியர்கள் சார்பாகவும் அரசூழியர் சார்பாகவும் மாவீரன் அப்துல் மஜீத்தினுடைய வாழ்த்துக்களோடு நீங்கள் நீடோடி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவதற்கு வாய்ப்பு தந்ததற்காக உங்களுடைய வலிமையோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து, அருமை நண்பர்களே, எனக்கு முன்பு பேசிய இயக்கத்துடைய முன்னோடிகள்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.